அண்ணலை தேடி திரிகிறேன்.
தேடி திரிகிறேன், தேடி திரிகிறேன்.
தேடி திரிகிறேன் அண்ணலை தேடி திரிகிறேன். தேடி திரிந்துமே வாடி தேடி வந்து நாடி சுடலையை ஓடி வணங்குகிறேன். தேடி திரிகிறேன் அண்ணலை தேடி திரிகிறேன்.
யாரொரு பயலே இந்த நாதையனில் வந்து தாரடா சுடலை தன்னில் தங்கியவாறு மற்ற குரடா உந்த நூற்பே பொப்பட பேசாவிட்டால் வாரடா தன்னத்தானே மறைத்திட மாட்டுவே. யாரடா பயலே,
யாரடா பகலே, யாரடா பகலே,
யாரடா பயலே, அஞ்சமலே இந்த மயானத்தில் திரிகிறாய். யாரடா பயலே? யார் நீ? மயானத்தில் வந்து தன்னந்தனிமையிலே பித்தனை போல் புலம்புகின்றாயே, யாரடா நீ? யார்?
ஐயா காவலர் ஐயா, என்னை கோபிக்காதீர்கள் ஐயா, கோபிக்காதீர்கள். நான் வந்த விவரத்தை கூறுகிறேன், நான் வந்த விவரத்தை கூறுகிறேன், கேளுங்கள் ஐயா, கேளுங்கள். என்ன யாரன
யாரென்ன
என்ன யாரன என்று கேட்ட,
என்ன யாரென்ன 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 யாரென்ன
என்ன யாரன என்று கேட்ட
என்ன யாரென்னவென்று கேட்டேன்.
அன்புள்ள காவல்கார தீரனா அயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி ஐயா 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 ஐயா.
என்ன யாரென்னவென்று கேட்டேன். யாரென்னவென்று கேட்டேன். அன்புள்ள காவல்காரா, ஆ ஆ ஆ ஆ ஆ
வீரனாம் அயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி இந்த பாரெல்லாம் சுற்றி நானும் பார்க்கவே வந்தேன் ஐயா, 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 ஐயா. ஐயா, இதுதானையா என்னுடைய கதை.
உனது அரசனை பார்க்க வேண்டும் என்றால் அரண்மனைக்கு சென்றிருக்க வேண்டும், அல்லது நாடு நகரங்களையாவது சுற்றி பார்த்திருக்க வேண்டும். அதை விடுத்து மயானத்தில் வந்து மன்னனை தேடுகிறாய். உனக்கெந்த அயோத்தி மன்னன்
உனக்கந்த அயோத்தி மன்னன்
ஒன்றிங்கு வந்தான் என்று கணத்துடன் உரைத்த வேறு யார்? கணனிரு சுடலை தனே எனக்கது உரைக்க நின்றால் எம்பிடியே கோவிக்கே. அடே சன்னியாசி, உன்னை பார்த்தால் தலைப்பிள்ளைகளின் மண்டை பட்டை எடுத்து மாந்திரிகம் செய்யும் மந்திரவாத பத்திரிகள் யாரை ஏமாற்றுகிறார்? சரியான விளக்கத்தை சொல்.
ஐயா, நான் தலைப்பிள்ளைகளின் மண்டை ஓட்டை எடுத்துச் செல்லும் மாந்திரீகன் அல்ல ஐயா. எனது விவரத்தை சொல்லுகிறேன், எனது விவரத்தை சொல்லுகிறேன், கேளுங்கள் ஐயா, கேளுங்கள். மாமுனி மாமுனி கடனுக்காக ஐயா, அந்த கௌசிக மாமுனி கடனுக்காக எனது மன்னரும் காசி வந்து அந்த காமினி மாதை பெற்று கடன் தீர்க்க தரகர் கூலிக்கு நேமியை அன்று விட்டேன். இந்த சண்டாளன் சத்திய கீர்த்தினாலும் நேமியை வாங்கி தோட்டி நிதி தந்து கொண்டான். காணேன் ஐயா, காணேன். எனது நேமியை அந்த காசி மாநகர் வீதியிலே விலை கூறி சென்றேன். வீரபாகு என்னும் தனவந்தர் எனது மன்னரை விலை கொடுத்து வாங்கினார். விலை கொடுத்து வாங்கிய மறுகணமே எனது மன்னரின் கரத்தை பிடித்து இழுத்து சென்றார் ஐயா, இழுத்து சென்றார். ஐயா, இழுக்காதீர்கள், இழுக்காதீர்கள் ஐயா, எனது மன்னர் தாங்கள் கட்டளையை எவ்விதம் என்று செய்வார், எனது மன்னரை இழுக்காதீர்கள் ஐயா என்று குறுக்கிட்டேன். மது அருந்திய மயக்கத்தால் இருந்த அந்த வீரபாகு என் தோளிலே காலால் மிதித்து கீழே சாய்த்தார் ஐயா. அன்று மூர்ச்சையாகி கீழே விழுந்த யான் அன்றிலிருந்து இன்று வரை எனது மன்னரை தேடுகிறேன், அலைகிறேன், அலைகிறேன், அலைகிறேன் ஐயா. எனது மன்னரை ஒரு முறையாவது காண வேண்டும் ஐயா, எனது மன்னரை காண வேண்டும். தெரிந்தால் எனது மன்னர் இருக்குமிடம் கூறுங்கள் ஐயா, கூறுங்கள்.
இப்பொழுது அரசனை பார்க்க வேண்டும். இப்பொழுது அரசன் இங்குதான் இருக்கிறான்.
எங்கே இருக்கிறார்?
இங்குதான் இருக்கிறான்.
எங்கே?
உள்ளே ஒருவன் பித்தனை போல் புலம்பிக் கொண்டே இருக்கிறான்.
எங்கே?
சென்று பார்க்கலாம். ஆண்டவா, என்ன இது? என் வாழ்வில் நடந்த அனைத்து உண்மைகளையும் அப்படியே எடுத்துரைக்கிறானே. அப்படி என்றால் என் மந்திரி சத்தியகீர்த்தியா? என் மந்திரி சத்தியகீர்த்தியா? இருக்காது, இருக்காது. இறைவன் அப்படி ஒரு நிலைமையை அவனுக்கு கொடுத்திருக்க மாட்டான். நான் தான் நாட்டை இழந்தேன், என் ராஜ்யத்தை பறிகொடுத்தேன், மனைவியை மகனையும் விலைக்கு விட்டு தன்னந்தனிமையில் இங்கு வந்திருக்கிறேன். ஆனால் அவன் யாருக்கு என்ன செய்தான்? எதற்காக அவனுக்கு தண்டனை கொடுக்கப் போகிறான் இறைவன்? இருந்தாலும் இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம். தீர விசாரிக்க வேண்டும். நம்மை பற்றி குறை கூறி பேசினால் தான் ஆடாவிட்டாலும் தன் சரீரமாவது ஆடும் அல்லவா? அவ்வாறு பேசி பார்க்கிறேன், பேசி பார்க்கலாம். அடே சன்னியாசி, யாரை தேடி வந்தாய்?
எனது மன்னரை தேடி வந்தேன் ஐயா.
மன்னனை தேடி வந்தாய். மன்னனுக்கெல்லாம் மன்னன், மாமன்னன் ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி தேடி வந்தாய்.
ஆம் ஐயா,
சந்தானம் என்று பிரதாரம் வச்சிக்காதவன், மெய் என்று பொய் சொல்லாதவன், இல்லை என்று வருவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் மாபெரும் வல்லன், நல்லவன், வல்லவன், நீதிமான், சத்தியவந்தன்.
வள்ளல் ஐயா, வள்ளல்.
அரசனை தருகிறாய் எப்படித்தானே? மதிகட்டவனை. யார் அரசன்? பெண் குழந்தைகளை நடுத்தருவிலே விலை விட்ட சண்டாளனை, உன்னையும் நடுத்தருவில் விட்டு வந்த நாசக்காரனை, மோசக்காரனை ஏன் தேடி வந்தாய்? எதற்காக தேடி வந்தாய்? இந்த இடத்தை விட்டு உடனடியாக சென்று விடு.
அடே சண்டாளா, சத்தியவந்தான எனது அரசனை பார்த்து சண்டாள என்று கேட்டாயே. அடே பாதகா, உன்னை என்ன செய்கிறேன் பார், உன்னை என்ன செய்கிறேன் பார். உன்னை கொலை செய்ய போகிறேனடா. எனது மன்னரை பார்த்து சண்டாள என்று கேட்டாயா? உன்னை பாரடா என்ன செய்கிறேன். இறைவா, எனது மன்னரை இந்த பாவி சண்டாளன் என்று கேட்டான் என்றவுடன் இவனை கொலை செய்ய நேர்ந்ததே இறைவா. நான் இனிமேல் உயிரோடு இருக்கக்கூடாது இறைவா, நான் இனிமேல் உயிரோடு இருக்கக்கூடாது. இந்த பாவி கழுத்தை நெரித்து விட்டேனே, இதெல்லாம் யார் சூழ்ச்சி இறைவா? அந்த விஸ்வாமித்திர மகரிஷியின் சூழ்ச்சியா அல்லது இறைவனுடைய விளையாட்டா இறைவா? நான் இனிமேல் உயிரோடு இருக்க மாட்டேன். அதோ எரிகின்ற காசத்தில் விழுந்து உயிரை மாய்த்துவிடப் போகிறேன் இறைவா.
அப்பனே சத்யகீர்த்தி,
அப்பனே சத்யகீர்த்தி.
அப்பனே சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டாய். இப்படி நீயும் வாழ கேட்குமோ எனது நெஞ்சோ? சொர்க்கமாய் நீ தெற்கென்னை தீர்க்கமாய் விட்டு சென்றாய். அப்புறம் வீமம் காக்க அனுப்ப நான் வந்தேனப்பா. சத்தியகீர்த்தியாரே, என்னை தெரியவில்லையா? நான் தான் ஒரு அரசனையா? என்ன நான் செய்து விடுவேன் என்ன அருமை மந்திரியே?
ஹரிச்சந்திரனே கண்டாய். அப்பனே அப்பனே ஐயனே அப்பனே சத்யகீர்த்தி ஹரிச்சந்திரனே கண்டாய்.
சத்தியகீர்த்தியாரே, உங்களை எப்போது பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன். இந்த நிலைமையில் உங்களை நான் பார்க்க வேண்டும். அழ வேண்டாம் நண்பா, அழாதே அழாதே ஐயா, அழாதே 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 அழாதே.
அலாதே அலாதே
அருள்வான் அருள்வான் உயர் நண்பனே என் அமைச்சர் பெருமாளே. உயர் நண்பனே என் அமைச்சர் பெருமானே. அலாதே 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 அலாதே.
அண்ணா, தங்களை இந்த கோலத்தோடு காண்பார் என்று வந்தேன்.
மாநிலம்
அனிலோ
இந்த மாநிலம் நமக்கு சொந்தம் இல்லை. மாமுனி கௌசிகன் சந்தித்த தொல்லை.
ஆர்வமும் இன்பம் தன்னை சந்தித்ததே
மாநிலம் நமக்கு சொந்தம் இல்லை. மாமுனி கௌசிகன் சந்தித்த தொல்லை. வாழ்விலே இதுவரை காணாத எல்லை.
ஆடியிலே இதுகள் காணாது என்
நம் வாழ்விலே இதுவரை காணாத எல்லை வந்ததே.
அன்பே அழாதே அழாதே அழாதே.
இதுவரை காணாத எல்லை வந்ததே நமக்கு இப்படி தொல்லை. அல்லாதே அலாதே அலாதே அலாதே. சத்தியகீர்த்தியார், முன்பு நடந்த வைபவங்களை நினைத்து வருந்துவதால் எந்த பயனும் இல்லை. உங்களை எப்போது பார்ப்பேன் என்று நினைத்தேன், ஆனால் பார்த்ததே போதும். நான் 9 பிணத்தின் மேல் போடப்படுகின்ற வாய்க்கரிசி கொண்டு இந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தாங்கள் இங்கு இருக்க வேண்டாம். வாய்க்கரிசியை தாங்கள் கொண்டால் தோஷம் ஏற்படும். உடனடியாக இந்த இடத்தை விட்டு செல்லுங்கள். சென்று.
மன்னா, தங்களை விட்டு பிரிய மாட்டேன் மன்னா. இனிமேல் ஒரு கணம் உங்களை விட்டு பிரிய மாட்டேன் மன்னா, பிரிய மாட்டேன்.
சத்தியகீர்த்தியார், வாய்க்கரிசி நிவர்த்தி செய்வதற்கு வழி இருந்தால் எடுத்துக் கூறுங்கள்.
மன்னா, வாய்க்கரிசி எடுத்து கரம்பு சர்க்கிட்டு அதோ ஓடுகின்ற கங்கையில் கழுவி சுத்தம் செய்து சாப்பிட்டால் தோஷமில்லை மன்னா, தோஷமில்லை.
சத்தியகீர்த்தியார், சரியான யோசனை சொன்னீர்கள். இருந்தாலும் இந்த இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? வீடு வரை வருவதற்கு உறவுகள், வீதி வரை வருவதற்கு மனைவி, காடு வரையிலும் பிள்ளை வருவான்.
பிள்ளை
ஆனால் கடைசியில் யாருமே இருக்க மாட்டார்கள் இந்த இடத்திலே. அப்பேற்பட்ட இந்த இடத்தில் வீடு வரை உறவு,
வீதி வரை மனைவி,
காடு வரை பிள்ளை,
கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
கடைசி வரை யாரோ.
வீடு வரை உறவு வீதி
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆடு வரையாட்டம் ஆயிரத்தில் ஆடு வரையாட்டம்
ஆட்டம்
கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. தொட்டிலுக்கு அன்னை,
கட்டிலுக்கு கண்ணே,
தொட்டிலுக்கு அன்னை,
கட்டிலுக்கு கண்ணே,
பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானி. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்று விடு என்பான்.
வீடு வரை உறவு,
வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. விட்டு விடுமாவி தொட்டு விடுமே, சுட்டு விடும் நெருப்பு, சூனியத்தில் நிலைப்பு,
சூனியத்தின் நினைப்பு.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை. யாரே நமது எஜமான் வந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், எஜமானை சென்று பார்க்கலாம்.